காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் வான் சிறப்பு. குறள் 16. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. மீண்டும், விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. இதன் பொருள், வானத்திலிருந்து மழைத்துளி விழுந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவாகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. மீண்டும், வானத்திலிருந்து மழைத்துளி விழுந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவாகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV நாராயணன், பழவந்தாங்கல்.